Thulam ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். துலாம் ராசி நபர்களை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ராசி அதிபதி, துலாத்தின் அதிபதியான சுக்கிரனுக்கு கிட்டத்தட்ட சந்திரனுடைய அமைப்பு, அதாவது ராசிநாதன் ப்ளஸ் ஜீவனாதிபதி, இந்த ஒரு தொடர்பு வந்து இந்த வாரம் முழுக்க கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் வருது. குறிப்பாக வாரத்தோட கடைசி அமைப்புகள் கொஞ்சம் ரொம்பவே நல்லா இருக்குது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும். ஓப்பனிங் அமைப்புகள்லேருந்து எப்படி போக போகுதுன்னாக்கா, வார ஆரம்பத்திலேருந்து சில விஷயங்களில் நீங்கள் ஒரு தீவிர முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. குரு பார்வையும் கிடைக்க வர்றதுனால கொஞ்சம் தீவிர முயற்சிகள், கொஞ்சம் அவங்கவுங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரியான கொஞ்சம் வசதி வாய்ப்புகளை டெவலப் பண்ணுற மாதிரியும், இல்லை இருக்கிற பிரச்சனைகளை சமாளிக்கிற மாதிரியும் ஏதோ ஒரு முயற்சி ஒவ்வொரு காலகட்டத்தில் எடுத்து தானே ஆகணும். அந்த மாதிரி சில முயற்சிகளை வார ஆரம்பத்தில் கொஞ்சம் எடுக்க ஆரம்பிப்பீங்க. அந்த முயற்சிகளுக்கு பலன் ஒன்று வேணும் இல்லையா? கடமையை செய்கிறோம், பலன் வேணும் இல்லையா? அந்த பலனாகப்பட்டது வார இறுதியில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும் அப்படிங்கிறது தான். ஸோ வாரம் முழுக்கவே உங்களுக்கு சில உயர்நிலைகள், கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் மேலே வருவது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நல்லபடியாக இருக்கும். ஒரு சில அமைப்புகளுக்கு, ஒரு சில நபர்களுக்கு பெண்கள் மூலியமான சில ஆதரவுகள், ஆதாயங்கள், பெண்கள் வழியில் சில நன்மைகள், பெண்களை பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு வாழ்வாதாரம் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கீங்க, அதெல்லாம் வந்து சுக்கிரனுடைய தொடர்பு தான். ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கீங்க, எல்லாம் சுக்கிரனோட தொடர்பு தான். இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பெண்களை மையப்படுத்தின ஒரு வேலை வாய்ப்பு, பிஸ்னஸ் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்குலாம் இந்த வாரத்தில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு தகுந்த பலன் அப்படிங்கிறது வார கடைசி அப்படிங்கிற ஒரு கணக்கிலே வந்து கிடைச்சிரும். அதனால் எதுலேயும் தயக்கம்லாம் இல்லை, சந்திராசம்லாம் கிடையாது. சேரக்கூடிய ஆளும், அதாவது உங்கள் கூட சேரக்கூடிய ஆளும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் வருது. இன்னும் சொல்லப்போனால் சுணக்கமாக இருக்கக்கூடிய துளாராசி நபர்கள் கொஞ்சம் முடுக்கி விடப்பட்டு கொஞ்சம் வேகம் எடுக்கக்கூடிய சமாச்சாரங்களும் இந்த வாரத்தில் நடக்கும். ஆக ஒரு விஷயத்தில் ஒரு தொய்வு நிலையில் இருந்தால் கூட அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இது வரைக்கும் இருந்தது ஒன்று அப்படின்னு விட்டுறலாம். இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக தொய்வு நிலையிலேருந்து ஒரு டெம்பரான நிலைமைக்கு நீங்கள் வர்றதுக்கு எல்லா வகையிலும் கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்குது.